திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. ரொம்ப ஆழமாக நீங்கள் நிதானமாக யோசிக்க வேண்டிய விஷயம், நம்முடைய சிந்தனை யாவும் இறைவனிடமே இருக்கிறது அப்படின்னா மனம் மட்டுமல்ல, அந்த உயிரும் ஆனந்தமாக இருக்கும். அந்த மனம் ஒரு விஷயத்திலே ஒன்றி போகிறது, அது இறை அனுபவமாக இல்லை அப்படிங்கும்போது அது ஒரு தலைகணத்தை உண்டாக்கலாம், கோபத்தை உண்டாக்கலாம், ஆணவத்தை உண்டாக்கலாம், நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ சைவ சமயத்தில் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் பதி, பசு, பாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று விஷயங்கள். பதியாகப்பட்ட இறைவனை பசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆன்மா பற்றி கொள்ள வேண்டும். அது சாதாரணமாக நடந்து விடுமா அப்படின்னா, பாசத்திலிருந்து விலகி நிற்கும் பொழுது இது நடக்கும் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள உயரிய குறிக்கோள். இது நம்ம சைவ ஆலயங்கள் எங்கு நீங்கள் போனாலும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதி இறைவன், பசு நந்தியம்பெருமான் அங்கே இருப்பாங்க, பாசம் பலிபீடம். அந்த பாசத்திலிருந்து விலகி நிற்கின்ற ஆன்மா இறைவனை நோக்கியே இருத்தல் அப்படிங்கும்போது மேலும் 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 அந்த பாசம் நம்மை விட்டு விலகி இறைவனுடன் ஒன்றி இருக்கச் செய்யும் அப்படிங்கிற ஒரு பெரிய தாற்பயத்தை ஆலயங்களில் வச்சு சொல்லியிருப்பாங்க. நம்ம இயல்பாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அடியேன் புரிதலுக்குட்பட்டு இன்னும் அடியேன் கூறுவதில் கூட தவறு இருக்கலாம், இல்லை இன்னும் புரிதல் சற்று குறைவாக கூட இருக்கலாம், தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கருவறையிலேயே இருக்கக்கூடிய இறைவனை, அதாவது ஒரு உன்னதமான இடம், அவ்வளவு சீக்கிரமாக நம்மால் அந்த ஒரு இடத்தை உணர்ந்து கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்தில் இருக்கின்ற இறைவனை எங்கோ ஒரு பக்கம் இருக்கின்ற நந்தியம்பெருமான் போல நமது ஆன்மா அவரை நோக்கியே இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறது தான் விடத்திலே சொல்லப்படுவது. அப்ப அந்த நந்தி அப்படியே திரும்பி பலிபீடத்தை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்படித்தான் நம்ம இருக்கோம். அந்த பாசம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு அதிலேயே கட்டுண்டு இறைவனை காணாது நாம் இருக்கின்றோம். ஆனால் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க, பாசத்தை விடுத்து புறம் தள்ளிவிட்டு நாம் பதியை நோக்கி இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறதத்தான் அந்த இடத்துல நமக்கு சூக்ஷமமா சொல்றாங்க. நம்ம முன்னோர்கள் தெளிவாக தானே வகுத்து வச்சிருக்காங்க. அப்ப நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியது, எப்போது பதியை நாம் உணர முடியும் அப்படின்னம்னா, இந்த பசு என்னும் ஆன்மா இறைவனை நோக்கி இருத்தல் அப்படிங்கிறது இறைவனுடைய சிந்தனையிலே எப்பொழுதும் இருத்தல் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது.
இது எப்ப சாத்தியம்? இது எப்ப சாத்தியம் அப்படின்னு கேட்டா பாசத்திலிருந்து விலகி நிற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல எல்லாமே அடங்கும். ஆணவம், கன்மம், மாயை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலிருந்தும் நாம் நீங்கி இருக்கும் பொழுது நம்மால் பதியை அணுகுவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் அவ்விடத்தில் தெளிவா உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை இந்த ஆன்மா பதியை உணர்ந்து விட்டது அப்படிங்கும் போது கண்டிப்பா அது பாசத்தை நோக்கி ஈர்க்கப்படாது அப்படிங்கிறது நிறைய பெரியோர்கள் நமக்கு எடுத்துரைத்தது. அதனால தான் சொல்றது, முயற்சி செய்யுங்கள், குறைந்தபட்சம் தியானத்தில் அமர்ந்திருங்கள், அவரையே நினைத்திருங்கள். ஏதாவது ஒரு புள்ளியிலே உங்களுக்கு ஞானம் கிட்டுகிறது அல்லது இறை தரிசனம் உங்களுக்கு கிடைக்கிறது, அந்த ஆனந்தத்தை நீங்கள் ஒரு முறை அனுபவித்து விட்டீர்கள் என்றால், எப்படி அந்த இறைவனை கண்ட தரிசனம் உங்கள் சிந்தையிலே எப்பொழுதும் நீடித்திருக்கும். அந்த நிமிடத்திலே கிடைத்த அந்த அன்பு பாசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப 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 பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஆனந்தத்தை சுவைத்த ஒருவர் பாசத்தால் கிடைக்கக்கூடிய அந்த மாய பொருட்களுக்கு ஆட்பட மாட்டார் அப்படிங்கிறது தான் தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உங்கள் அனுபவத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் பாச பிணைப்பால் கட்டு அதாவது கட் கட்டுண்டு இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம ஆசா பாசங்கள் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம், அதில் கட்டுண்டு கிடப்போம். இப்போ இதில் என்னன்னா, அதுக்கே நம்ம அடிமையாகி விட்டோம் அப்படின்னா நம்மை பற்றி நாம் உணர்ந்து கொள்ளாத நிலைக்கு சென்று விடுகின்றோம். நாம் யார் என்பதே தெரியாது அந்த பாசத்தில் கட்டுண்டு இருப்பவர்களுக்கு. திருமந்திரத்திலே எம்பெருமான் தெளிவாக குறிப்பிடுவதும் அதுதான். திருமந்திரத்தினுடைய சாரம் தெரிந்தாலே போதும், நம் வாழ்க்கையிலே ஏதேனும் செய்ய வேண்டும், எப்படியாவது இறைவனை உணர்ந்து விட வேண்டும், நமக்குள் தான் அவ் ஆற்றல் இருக்கிறது, உயரிய ஆற்றல் இருக்கிறது, அதை உணர்ந்தால் நம் வாழ்க்கையிலே ஆனந்தமாக இருக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அப்படித்தான் அந்த பாசத்தால் கட்டுண்டிருக்கின்ற அந்த ஆன்மா அதை விட்டு விலக வேண்டும் என்றால் இறைவனை நோக்கி இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறதான் தாற்பயமா சொல்றாங்க. இப்ப இயல்பான வாழ்க்கையில நம்ம சந்தோஷங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்னா இம்மியளவும் இறைவனை பற்றிய நினைவு வராது. அதாவது கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிட்றோம், அர்ச்சனை பண்றோங்கிறதெல்லாம் வேற, ஆத்மார்த்தமா இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம கோவிலுக்கு போறோம், ஒரு நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு சிறப்பு தரிசனத்துல அந்த டிக்கெட் எடுத்துட்டு போய் வரிசையில நிக்கிறோம். நின்றுட்டு அவசர அவசரமா பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறோம். அங்க திருமேனி தரிசனம் நடக்கிறது இல்லையா? நம்ம வந்துட்டு அந்த ஆஹ், இறைவனுடைய வடிவத்தை உருவமாக காண்கின்றோம். அப்படியே கண்டுவிட்டு அவர்தான் இறைவன் என்று ஆஹ், கண்டு தரிசித்து வந்து விடுகின்றோம்.
அருவுருவமாகவும் தரிசிக்கின்றோம். ஆனால் அருவமாக தரிசிக்க நம்மால் இயல்கிறதா அப்படின்னா அது பெரிய கேள்வி, நீங்க தான் பதில் சொல்லணும். அந்த அருவமாக தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு நாம் செல்கின்றோம் அப்படின்னா அது எப்போதுன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பசு பதியை நோக்கி இருத்தல் வேண்டும். எப்போதுமே இறைவனுடைய சிந்தனையிலே இருத்தல் வேண்டும். இயல்பான வாழ்க்கைன்னா அதுதான். நீங்கள் தொடர்ந்து எல்லா வேலையும் செய்யுங்க, ஏன்னா அவரவருக்குன்னு கர்மா இருக்குது. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து நிமிடமாவது நம்மை நாம் உள்நோக்கி காணுதல் வேண்டும், அவசியம். நம்முள் இருக்கின்ற இறைவனை நோக்கி நாம் அமர்தல் வேண்டும். ஆரம்ப காலகட்டத்தில் இருளாதான் இருக்கும், இது எல்லாருமே சொல்கிறது தான். ஒரு சிலருக்கு ஏதேனும் ஒரு புள்ளியில் ஒரு வெளிச்சம் தோன்றும். அந்த வெளிச்சத்தை பார்க்கின்ற சந்தோஷம் அப்படிங்கிறது அலாதியானது. உள்ளே கண்ட வெளிச்சம் முகத்திலே தெரியும் அப்படிம்பாங்க. அப்படியே பிரகாசமாகுமா முகம். அப்படி ஒரு ஆனந்தமான நிலைக்கு அந்த ஆத்மா போகுமா. அந்த ஆனந்தத்தை அனுபவித்து விட்டால் மேலும் மேலும் அந்த ஆனந்தத்தையே அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் அவர்களுக்கு. புற பொருட்களின் மீது இருக்கின்ற ஆசா பாசங்கள், மற்ற ஆணவம், கண்மம், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் விட்டொழித்து இறைவனை மட்டுமே நாம் உணர்ந்து இருத்தல் வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு போவாங்க. அது உன்னதமான நிலை அப்படின்னு சொல்லப்படும். அப்ப நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவனை நோக்கி இருக்க, அதற்கு காலகட்டமெல்லாம் சொல்ல முடியாது. எத்தனை நாள் உணர முடியும், எப்படி உணர முடியும் அப்படிலாம் இல்லை. நோக்கி இருங்கள், இறைவனை நோக்கி இருந்து பழகுங்கள். அப்போ ஒரு காலகட்டத்தில் உள்ள தீபாராதனை கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதேனும் ஒரு ஒளி அவ்விடத்திலே தெரியும். அதன் மூலமாக நீங்கள் இறை தரிசனத்தை உணர முடியும். அப்போது கிடைக்கின்ற ஆனந்தத்திற்கு எல்லையே இருக்காது. அந்த ஆனந்தத்தை ஒரு முறை நாம் அனுபவித்து விட்டோம் என்றால் அந்த ஆனந்தத்திலிருந்து நம்மால் வெளியே வர முடியாது. மீண்டும் மீண்டும் அதை நோக்கியே நமது ஆத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய பசு திரும்பி இருக்கும். அது ஒரு உன்னதமான நிலை அப்படிங்கிறத யாரும் மறுப்பதற்கில்லை.